ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாம் மனுஷாலாக பிறந்துட்டோம். எல்லாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம். ஒருத்தருக்கு இருக்கிற கஷ்டம் இன்னொருத்தருக்கு இருக்காது. கடன், நோய் இதெல்லாம் பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள். அப்படிப்பட்ட கஷ்டங்களை இந்த ஒரு தீபம் ஏற்றுறது மூலமாக சரி பண்ணிடலாங்கிறது தான் மகா பெரியவா கொடுத்த அருள்வாக்கு. அத்தனை சக்தி வாய்ந்த இந்த ஒரு விளக்கை சனிக்கிழமை சாயங்கால நேரத்தில் ஏற்றி வர்றது மூலமாக மிகப்பெரிய பலன்களை அடைய முடியும்னு பெரியவா சொல்லியிருக்கார். பொதுவாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தீர்வு உண்டு. அதுலேயும் ஒரு பொருளுக்கு நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதை பேர் சொல்லக்கூடாது. நோய்களை தீர்க்கக்கூடிய இந்த ஒரு பொருளை மட்டும் பேர் சொல்லாமல் இருந்தால் அதுக்கான முழு பலன் கிடைக்கும்னு நாம் படிச்சிருக்கோம். பெயரே சொல்லி கூப்பிட முடியாத அந்த ஒரு மூலிகை பொருளை நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்து விளக்கேற்றினா அது மூலமாக நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீந்துடுமா. அதுலேயும் எத்தகைய தீராத கடனும் தீந்துடும்னு பெரியவா சொல்லியிருக்கார். நம்ம கடன் பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் உடல் சம்பந்தமான நோய்களும் இது மூலம் தீந்துடும். அதே சமயம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பகைவர்களும் விலகிடுவா. எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அவளுக்கு பகைவர்கள் இருந்தால் கண்டிப்பாக அவள் வாழ்க்கையில் முன்னேறதுல ஒரு சில சறுக்கல்கள் ஏற்படும். அதை தீர்க்கறதுக்கு இந்த ஒரு தீபம் போதும். அந்த விளக்கை எப்போ எப்படி ஏற்றணும்னு இப்போ பார்க்கலாம். இந்த விளக்கை வாரத்தில் எந்த நாட்கள் வேணும்னாலும் ஏற்றலாம். ஆனால் குறிப்பாக செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகளில் ஏற்றிட்டு வந்தால் முழு பலன் கிடைக்கும். இந்த ஒரு விளக்கை வீட்டுக்கு தென்மேற்கு பகுதியில் வச்சு ஏற்றணும். பொதுவாக ஒரு சில வீடுகளில் தென்மேற்கு திசையில் பூஜை அறை அமைக்கப்படுறதில்ல. அந்த ஒரு காரணத்தினால நம்மளோட வீட்டில் தென்மேற்கு பகுதி எதுன்னு பார்த்து அங்கே தான் இந்த விளக்கை ஏற்றணும். ஒரு சின்ன தாம்பூல தட்டை அந்த பகுதியில் வச்சு அது மேலே ஒரு அகல் விளக்கு வைக்கணும். அந்த அகல் விளக்கில் கொஞ்சம் வேப்ப எண்ணெய் ஊற்றி சின்ன இல்லை பெரிய நெல்லிக்காய் கொட்டைகளை எடுத்து அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் விட்டுருக்கிற அந்த தீபத்தில் போடணும். நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய வசம்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருளை எடுத்து அதையும் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றணும். நாட்டு மருந்து கடைக்கு போய் பேர் சொல்லாத மூலிகைன்னு சொன்னாலே அவள் கொடுத்துருவா. வசம்புன்னு கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த வசம்பை வாங்கிட்டு வந்து வீட்டில் பொடி பண்ணி அதை நெல்லிக்காய் கொட்டையோடு சேர்த்து வேப்ப எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றிட்டு வந்தால் நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீரும், பகைவர்கள்லாம் விலகுவா. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் விலகிடுங்கிறது மகா பெரியவாளோட அருள்வாக்கு. இந்த தீபத்தை தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இந்த பதிவை அனுப்பி அவளும் பயன் பெறுறதுக்கு உதவி செய்யுங்கள்.
ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.